பிரான்சில் சமகால அரசாங்கத்தின் கொள்கை திட்டங்களுக்கு எதிராக நாட்டை முடக்குங்கள் எனப்படும் ஒரு தேசிய அளவிலான எதிர்ப்பு இயக்கம் எதிர்வரும் 10ஆம் திகதியன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடையின் தொடக்கத்திலிருந்து சமூக வலைதளங்களில் அழைப்புகள், ஆயத்த கூட்டங்கள் மற்றும் செய்தி பரிமாற்றங்கள் மூலம் மக்கள் வீதிகளில் இறங்க அழைக்கப்படுகின்றனர். பிராந்திய உளவுத்துறை அறிக்கைக்கமைய செப்டம்பர் 2ஆம் தேதி நிலவரத்திற்கமைய பிரான்சின் முக்கிய நகரங்கள் மட்டுமல்லாமல் சிறிய நகரங்களிலும் குறைந்தது 1,00,000 பேர் போராட்டங்களில் பங்கேற்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போராட்டங்கள் ஊர்வலங்கள், முற்றுகைகள் அல்லது நாசவேலை நடவடிக்கைகளாக மாறக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தெற்கு தொழிற்சங்கங்கள் ஆகியவை இந்த போராட்டங்களில் முக்கிய பங்காற்றும் எனவும் அரசாங்கம் மற்றும் ஜனாதிபதி எதிர்ப்பு கோஷங்களை முன்வைக்கும் பல தரப்பினரின் பங்கேற்பும் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. சுமார் 60 மாவட்டங்களில் போராட்ட ஆயத்த கூட்டங்கள் நடைபெற்றுள்ளன. போக்குவரத்து, எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு துறைகள் உள்ளிட்ட முக்கிய பிரிவுகளில் முற்றுகை மற்றும் தடை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் சாத்திய கூறுகள் உள்ளன. 2018ஆம் ஆண்டு நடந்த மஞ்சள் சீருடை ஆக்கிரமிப்பு போராட்டங்களைப் போல வீதிகளை தடுக்கவும் நாட்டின் முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளை முடக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதில் சுமார் 20 பொருளாதார முற்றுகை இலக்குகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் எண்ணெய் கிடங்குகள், தளவாட தளங்கள், வீதிகள், ரயில்கள் மற்றும் விமான நிலையங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இது ஒரு பொது ஒழுங்கு சீர்குலைவுகளை ஏற்படுத்தலாம் என்றும் சில உள்நாட்டு சேவைகள் பாதிக்கப்படலாம் என்றும் உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் நடவடிக்கைகளில் பாதிப்பு ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.